அமெரிக்காவுடைய அரசியல் லாபியே வந்து யூதன் தான் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
இப்ப எப்படி இந்தியால வந்து இந்த மூணு விழு இப்ப இன்னொன்னு சொல்ல போனா ட்ரம்பை ஜனாதிபதி ஆக்க வேண்டும் என்று திட்டமிட்டதே மொசாத் அப்படிங்கிற விஷயம் வருது. இந்த எந்த பதவியும் அடையாமல் ஒருத்தர் ஜனாதிபதி வந்தாருன்னா ட்ரம்ப் தான். பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வயசு இந்த மாதிரியான விஷயங்கள் வெளிவந்த அப்புறம் தான் இந்த ஜெஃப்ரி மேலேயே கடுமையான நடவடிக்கை. அமெரிக்காவுடைய சட்டம் என்னன்னா, ஜனாதிபதி ஆகிவிட்டால் அந்த கேஸ் நிற்காது, ஜனாதிபதி ஆகிட்டா அந்த கேஸ் தள்ளி வச்சிருவாங்க.
THP நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ங்கிற இந்த ஒரு தீவிரமான பிரச்சனை நாளுக்கு நாள் ரொம்பவும் அதிகமாகிட்டே இருக்கு. ரொம்பவும் மக்கள்கிட்ட பரபரப்பா பேசப்படக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அங்க நடந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்பவும் அருவருப்பான விஷயங்களா பார்க்கப்படுகிறது. அதே சமயம் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சிகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அதையும் நாம மறுக்கிறதுக்கு இல்லை. இது விஷயமா நம்ம சில சந்தேகங்களை தீர்த்து கொள்றதுக்காக எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்ட இந்த விஷயங்களை பத்தி பேசுவோம். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். இந்த நிகழ்ச்சி உங்களை வரவேற்கிறோம். எப்படி இருக்கீங்க?
நல்லமா இருக்கேன்.
ம். இப்ப இந்த எப்ஸ்டீன் மாதிரியான இந்த விஷயங்கள் நீங்க கேள்விப்படுவீங்க. அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ங்கிற அந்த ஒரு விஷயம் ரொம்ப பூதாகாரமா போய்கிட்டே இருக்கு. உலகத்துல இருக்கக்கூடிய பல தலைகள் அந்த இடத்துல ஒண்ணு கூடி இருக்கிறாங்க. குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சிருக்கிறாங்க, போதைப் பொருட்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் ஆதாரப்பூர்வமா இப்போ வந்துகிட்டே இருக்கு. இந்த எப்ஸ்டீன்கிற ஒரு தனி மனிதன், இவன் யாரு, எப்படி இவன் உருவானா, தானா உருவா உருவானானா இல்ல உருவாக்கப்பட்டானா, என்ன நடந்தது சொல்லுங்க.
இல்லை, எப்பவுமே இது போன்ற நபர்கள் வந்து ஒரு தனிநபர்களாக இருப்பதில்லை.
ம்.
நீங்க வரலாற்றுல எப்போ எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரியான செயலை செய்பவர்கள் ஒரு டீமா தான் இருப்பாங்க, அல்லது ஒரு கருவியா இருப்பாங்க.
ம். அப்ப இவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குன்றீங்க.
இந்த கண்டிப்பா இந்த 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 ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து ஒரு தனிநபர் அல்ல.
ம்.
அடிப்படையில் இவன் ஒரு யூதன், ஜியோனிஸ்ட்.
ம். ம்.
இவன் வந்து இஸ்ரேலுடைய மொசாத்தால் உருவாக்கப்பட்டவன்கிற விஷயம் இப்போ வெளிப்படையா வந்துருச்சு.
ம். அது உண்மைதான் அப்ப.
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ம்.
அதாவது நீங்க ஏன் இந்த மொசாத்துன்னு சொன்ன உடனே அதை சேர்த்து சொல்றேன், எல்லா நாட்டு நாடுகளுக்கும் உளவுப்படை இருக்கு. இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில் ரா அப்படின்னு இருக்கும், ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நீங்க அதே மாதிரி அமெரிக்கால எஃப் எஃபிஐன்னு இருப்பாங்க.
ம் ம்.
ஒவ்வொரு நாட்டுக்கும் உளவுப்படை, அது ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா அந்த உளவுப்படையுடைய நோக்கம் என்பது
ஆனா அந்த ராவை பத்தி இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும். இது வரைக்கும் நம்ம இந்திய நாட்டுடைய உளவுத்துறை பெண்களை வந்து தவறா பயன்படுத்தினதா இது வரைக்கும் பதிவு கிடையாது.
பதிவு வரல வரல அஃப்கோர்ஸ்.
ஆமா,
எப்படின்னா பொதுவாக இந்த உளவு பிரிவுகளுடைய செயலை என்னன்னா நாட்டுடைய தேசபக்தி, நாட்டுடைய பாதுகாப்பு, நாட்டில் எதுவும் வெளி வெளிநாட்டை வெளி நாடுகள் வந்து நம்ம நாடை வந்து தாக்குதல் நடத்துகுதா இல்லையா, யார் எதிரி யார் நண்பன், அந்த அந்நிய உறவுகள் எப்படி இருக்கு, அந்த சதித்திட்டங்களை வந்து முறியடிக்கக்கூடிய கிட்டத்தட்ட இப்போ மாநிலத்தில் இருக்கின்ற உளவுத்துறை மாதிரி தான் இந்திய அளவில் இது வந்து இருக்கும்.
ம். பாதுகாப்புக்காக. ம்.
ஆனால் இஸ்ரேலுடைய மொசாத் வந்து அப்படி இல்லை. அவங்க இந்த வேலையை மட்டும் பண்ணலை, உலகத்தில் இருக்கின்ற கேவலமான அத்தனை வேலையும் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புனா அது மொசாத் தான்.
ம்.
ஒருத்தன் தேவை இல்லைன்னா அவன் குடும்பத்தை அழிக்கிறது, அதாவது வெளிநாட்டில் இருக்கிற ஒருத்தனை கடத்திட்டு வர்றது,
சைக்கோ மாதிரி தான் இல்ல?
அங்க நாட்டுக்கு போய் போய் அங்க நாட்டுக்கு இராணுவத்தை மறைமுகமா போய் தாக்குதல் நடத்துவது. உகாண்டாலேயே வந்து இடியமனுக்கு எதிராக வந்து அந்த ஏர்போர்ட்ல போய் தாக்குதல் நடத்தி கூட்டு வந்தானுங்க.
ம்.
அர்ஜென்டினால அந்த தங்களுடைய எதிரியை அந்த நாட்டுக்கு தெரியாம ஆளை கடத்திட்டே வந்தானுங்க. இப்படி பல்வேறு ஆமா இப்படி பல்வேறு செய்கைகளை செய்வாங்க.
குடிக்க வச்சு கூட்டு வந்தாங்கல்ல.
அதே மாதிரி வந்து ஒருவனை கொலை செய்யணும் அப்படின்னா எத்தனை வருஷ நாள் காத்திருந்து கொலை பண்றது, இதெல்லாம் ஒரு பக்கம் சரி ரைட்டு அப்படின்னு பார்க்கலாம்.
ம்.
ஆனா இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மாதிரி ஆட்களை உருவாக்கவும் செஞ்சிருக்கானுங்க. இது எப்படி பார்க்கறதுன்னா எண்பதுகள்ல தான் நம்ம ஆரம்பிக்கணும். எண்பதுகள்ல டெலிஃபோன் வசதி கிடையாது. ஆனால் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனை போன்றவர்கள் எப்படி திடீர்னு முளைச்சாங்க அப்படிங்கிறது முக்கியம். அடிப்படையில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் புளோரிடாவை சார்ந்த ஒரு யூதன் தான். அவனை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணாங்க? அவன் ஒரு சாதாரண ஒரு மேத்ஸ் டீச்சரா இருந்தவன், கணக்கு வாத்தியாரா இருந்தவன்.
ம்.
அவனை கொண்டுட்டு போய் ஒரு ஃபினான்ஸ் கன்சல்டண்டா உள்ள ஆக்கி, அதை தாண்டி உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பணக்காரங்களையும் தொடர்பு படுத்தி பெரிய பெரிய அதிபர்களை எல்லாம் உள்ள கொண்டு வந்து அதுக்குண்டு ஒரு தீவை வாங்கி கொடுத்து புளோரிடா புளோரிடாவுக்கு பக்கத்துல
ஆனா அமெரிக்க குடிமகன் தானா அவன்?
அமெரிக்க குடிமகன் தான். ஏன் இப்ப இப்ப அமெரிக்கால வந்து ஆஹ், யூதர்கள் பார்த்தா ஐந்து விழுக்காடு இருக்காங்களே.
அதுதான் கேக்குறேன்.
இன்னைக்கு வந்து சொல்ல போனா அமெரிக்காவுடைய அரசியல் லாபியே வந்து யூதன் தான் பண்ணிட்டு இருக்கான்.
ஆனா கண்ட்ரோல் அவங்க கிட்ட தான். ம்.
இப்ப எப்படி இந்தியால வந்து இந்த மூணு விழுக்காடு பார்ப்பனம் பண்றான்ல, அது மாதிரி யூதன் பண்ணிட்டு இருக்கான்.
ஆமா. ம். அதேதான் அங்க. ம்.
அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு அரசியலா பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்ப நான் இன்னும் வெளிப்படையா வரேனே, இப்ப எண்பதுகள்ல இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சாதாரண ஒரு கிளப் ஹவுஸ் தான் வச்சிருந்தான்.
ம்.
அப்பவே வந்து இந்த ட்ரம்புடைய கூட்டாளியானவன். அப்ப ட்ரம்ப்லாம் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணி கொண்டிருந்தவர். சொல்ல போனா தொண்ணூறுகளில் தான் அவங்க ரெண்டு பேருக்கு நெருக்கமான நட்பு. ரெண்டு பேரும் அடிப்படையில் பார்த்தா ரியல் எஸ்டேட் பார்ட்னர்ஸ், அப்படிதான் பணம் எல்லாம்.
ஆமா.
இப்ப இவனை எப்படி கொண்டு வந்தாங்க? இப்ப இன்னொன்னு சொல்ல போனா ட்ரம்பை ஜனாதிபதி ஆக்க வேண்டும் என்று திட்டமிட்டதே மொசாத் அப்படிங்கிற விஷயம் வருது.
ம். அது வரைக்கும் வருது இல்ல இப்ப.
அப்படி வரைக்கும் வருது. ஏன்னா அடிப்படையில நீங்க அமெரிக்க ஜனாதிபதி ஆகிறதுக்கு ஒரு க ஒரு ஒரு மாநிலத்துடைய ஆளுநர் ஆகிறதுக்கான முதல்ல வருவாங்க, செனட் உறுப்பினர் ஆவாங்க, அரசியல்ல வந்து மேம்பட்டு தான் ஒருத்தன் வருவான். இந்த எந்த பதவியும் அடையாமல் ஒருத்தர் ஜனாதிபதி வந்தாருன்னா ட்ரம்ப் தான்.
அப்படியா?
எங்க ஆளுநரா இருந்தாரு? இன்னைக்கு நியூயார்க்ல வந்து ஒருத்தர் இந்திய குடி இந்தியா வம்சாவளியில ஒருத்தர் ஆளுநரா இருக்காரு.
ம்.
இதே வந்து ஒபாமால இருந்து பல்வேறு நபர்கள் மாநிலத்தில் ஆளுநரா இருந்தாங்க, பல்வேறு நபர்கள் செனட்டரா இருந்தாங்க. அவங்க தான் வந்து எதுவுமே ஸ்ட்ரெயிட்டுங்க, அமெரிக்க மாப்பிள்ள தான் அவரு நேரடியா, அதாவது ஒரு செனட்டராவோ ஒரு ஆளுநராவோ அவர் இல்லை.
அப்ப ட்ரம்ப் வந்து இந்த இதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரெய்ட்டா அமெரிக்கா மாப்பிள்ள தான். ஓகே. ம்.
நான் இந்த இந்த விஷயத்துக்கு வந்துடுறேன்.
ம்.
இப்ப எண்பதுகளில் இப்படி ஒரு கிளப் ஹவுஸை உருவாக்குங்கிற திட்டம் கொண்டு வந்ததுக்கு பின்புலமாக இருந்தது மொசாத். புளோரிடாவில் ஒரு சாதாரண ஒரு பீச் ஹவுஸ், அதை எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா அது அப்பவே இப்ப இருக்கின்ற மாதிரி அப்ப எண்பதுகள்ல அது ஒரு ஹனி டிராப்.
ம். ம். ம்.
எப்படி ஹனி டிராப்ல மாட்டுறானுங்க. அப்போ வந்து கேமராலாம் பெருசா இல்லை இல்ல. எப்படி சிக்க வச்சானுங்கன்னா இந்த மாதிரி காரியம் சாதிப்பதற்காக ஒரு அமெரிக்காவை அமெரிக்காவை ஆட்சி செய்வதற்கு அங்கு இருக்கின்ற அதிகாரிகளையும் அதிபர்களையும் அதிகார வர்க்கத்தையும் கைக்குள்ள வச்சுக்கணும்னு சொல்லி மொசாத் ஒரு திட்டம் போட்டு ஆரம்பிச்ச ஒரு சின்ன புள்ளி தான் ஜெஃப்ரி ஆரம்பத்துல.
ம்.
அப்புறம் பார்த்தா அதை அப்படியே டெவலப் ஆகி தொண்ணூறுகள்ல தனி தீவே வாங்கி கொடுத்து பெரும் பெரும் பணக்காரங்களுக்கு பூரா வர வச்சு இப்போ இந்த பல்வேறு நபர்கள் இங்கிலாந்துடைய இளவரசர் ஆண்ட்ரூல இருந்து உலக பணக்காரர் வரைக்கும் பல்வேறு நபர்களையும் அங்க வர வச்சு அது என்ன
இல்ல, எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இவங்க ஏன் தேடி போகணும்? இவங்க இடத்துலயே எல்லாமே கிடைக்குமே. இவங்களுக்கு தான் அந்த புறம் இருக்கே.
அதான் இப்ப சமீபத்துல ஒரு ஒரு கிசு கிசு வந்தது, அப்படியே எடுத்துக்குவோமே. பிரதமர் மோடியோட ஜெஃப்ரி இருக்கிற போட்டோ வந்தது.
ஆமா, ஆமா.
அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா அவரை சந்திச்சு ஒரு போட்டோ எடுத்தாங்க, சந்திச்சு ஒரு போட்டோ எடுத்தாங்க, அதனால குத்தம் ஆயிடுமா அப்படின்னு.
ம், ம்.
அதுக்கு சுப்பிரமணிய சாமி சொன்னதை நான் திருப்பி கோட் கோட் பண்றேன். அவனே ஒரு மாமா பையன் பிம்பு, அவனோட உனக்கு என்ன வேலை அப்படின்னு சுப்பிரமணிய சாமி கேட்டிருக்காரு. நான் கேட்கல.
ம்.
பாஜகவுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. மோடிக்கு அந்த பிம்போட என்ன வேலை, எதுக்கு போட்டோ எடுக்கணும், அவன் பிம்புன்னு தெரியும்.
ம்.
இது ஒரு பக்கம், நான் நிரூபிக்கப்படலைன்னு சொல்றேன். ஆனா இன்னைக்கு ட்ரம்ப் வந்து எனக்கும் ஜெஃப்ரிக்கும் உறவு இருக்கு இல்லைங்கிற இருக்குங்கிற ஒத்துக்கிட்ட விஷயம் தான். ஆமா, நான் என்னோட நண்பர் தான், எனக்கு பல ஆண்டுகள் நண்பன். இப்ப ஜெஃப்ரியோட நட்பை வந்து ட்ரம்ப் மறுக்கல. ஆமா, நட்பு இருந்தது உண்மைதான், நாங்க ரியல் எஸ்டேட் பண்ணோம், ஆனா வந்து அழகான பெண்களை அறிமுகப்படுத்தினதெல்லாம் உண்மைதான், இப்படித்தான் அவர் சொன்னார். அதுக்காக வந்து நாங்க எப்படி இவர் அவர் செஞ்ச எல்லாத்துக்கும் நான் துணை போக முடியுமா அப்படின்னு. அடிப்படையில் பார்த்தால் ட்ரம்பே சூதாட்ட கிளப் தான் நிறைய வச்சிருக்காரு. கேம்பிளிங், கேம்பிளர், நிறைய இடங்களில் சூதாட்ட கிளப், ட்ரம்ப்புடைய சூதாட்ட கிளப் நிறைய இடங்கள்ல இருக்கு, கேஷினோஸ். அப்ப சூதாட்ட கிளப்ல என்ன நடக்கும்? பட்டவர்த்தனமா பெண்களுடைய நடனம், அதுவும் ஆபாச நடனங்கள், போதை, இது அது நடக்கிற சாதாரண அமெரிக்கால அது ஒரு சட்டத்துக்கு புறமான செயலே அங்க கிடையாது. அப்ப அப்படி நடக்கிறது போது இதுல என்ன மறைக்கல, எதுவுமே மறைக்கல.
ம்.
அந்த பிரச்சனை என்னன்னா சிறுமிகளை வைத்து விஷயம் தான் இப்ப ரொம்ப அது வந்து அது அமெரிக்கா சட்டப்படி மிகப்பெரிய குற்றம். இப்ப நீங்க அமெரிக்க அமெரிக்க சட்டப்படி நீங்கள் போதை மருந்து சாப்பிடுவது, போதைப் பொருள் பயன்படுத்துவதெல்லாம் பெருசே இல்லை.
ம். இந்தியாவோடவும் அங்க பெரிய குற்றம் அது.
பெண்களோட வந்து விரும்பி உறவு செய் உறவு கொள்வது என்பது அங்க சட்டப்படி குற்றம் இல்லை.
ஆனா மைனர் பெண்கள் மேல கைய வச்சா நூத்துக்கணக்கா நூத்துக்கணக்கான வருஷம் கூட உள்ள இருக்கணும்.
ஆனால் மைனர் பெண் மேல கட்டி வச்சா இந்தியாவை விட மோசமான இது. இப்ப இங்க கூட நம்ம போக்சோ சட்டம் வச்சிருக்கோம், ஆனா அங்க அப்படி இல்லை.
ஆமா.
லைஃப் லாங்கா நீங்க சிறையில இருக்கணும். அது ஒரு கடுமையான சட்டம் இருக்கிறது. பதினெட்டு வயசு கீழே, பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வயசு இந்த மாதிரியான விஷயங்கள் வெளிவந்த அப்புறம் தான் இந்த ஜெஃப்ரி மேலேயே கடுமையான நடவடிக்கை.
ம்.
இப்ப இதே இவர் மேல ரெண்டாயிரத்துல வந்து கம்ப்ளைண்ட் போச்சு, வெளியே விட்டானுங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல கம்ப்ளைண்ட் போய் அப்பவே பிடிச்சிட்டு போனானுங்க.
அப்பதான் மாட்டினாங்க.
லேசு மாசம் அப்படியே விட்டுட்டு விட்டானுங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல பிடிச்சிட்டு போனானுங்க.
ம்.
அப்ப கூட சனி ஞாயிறு வீட்டுக்கு போகலாம், வேலை பார்த்துக்கலாம், இப்படிதான் இருந்தது. காரணம் அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ். ஆனா அதுக்கப்புறம் இந்த ஒரு பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட் தான், அது ஆஸ்திரேலியா சிட்டிசன் ஆக்சுவலா, அந்த பொண்ணுடைய இதுதான் வந்து பெரிய விஷயமா போச்சு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
பத்தொன்பதுல, அதுக்கு பதினெட்டுல அது வந்து பூதகாரம் ஆனதுக்கு அப்புறம் தான் இனி ஜெஃப்ரியை உயிரோட வச்சுக்கிறா நமக்கு பிரச்சனைன்னு சொல்லி மொசாத்து முடிச்சு விட்டதுதான்.
ம். ம்.
அவன் ஒன்றும் தற்கொலை பண்ணல. அமெரிக்க சிறையில் ஜெஃப்ரி கொலை செய்யப்பட்டார் மொசாத்தால். அப்படித்தான் இன்னைக்கு விஷயம் வெளியே வருது.
ம். இல்ல அது நமக்கு யோசிச்சாலே தெரியுது. அன்னைக்குன்னு பார்த்து கேமரா ஒர்க் ஆகல, ரவுண்ட்ஸுக்கு வர்ற காவலர் வரல.
ஏங்க அது எப்படிங்க? ஏன்னா இதுல நிறைய பேர் இருக்காங்க, பல்வேறு நாட்டு தலைவர்கள் பேர் அடிபடுதுங்க.
ம்.
இப்ப வந்து அந்த புளோரிடாவுக்கு பக்கத்துல ஒரு தீவையே விலைக்கு வாங்கியிருக்கானுங்க, கரிபியன்ல, கரிபியன் ஐலண்ட்ல. கிட்டத்தட்ட அந்த தீவு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் தீவு. அதுக்குள்ள யாரும் போக முடியாது. இவனுக்குன்னு தனியா பிளைட் வச்சுதான்.
எழுபத்தஞ்சு ஏக்கர்.
எழுபத்தஞ்சு ஏக்கரா, எழுபத்தஞ்சு ஏக்கர் கிட்டத்தட்ட சுற்றளவு, சுற்றளவு எழுபத்தஞ்சு ஏக்கர், கிராஸா இருபத்தி ரெண்டு ஏக்கர்னு சொன்னாங்க.
ஆமா. ஆமா. ம்.
இந்த தீவுல தான் வந்து ட்ரம்புக்கும் ஜெஃப்ரிக்குமான எல்லா விதமான ரியல் எஸ்டேட் பிசினஸையும் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், இது உங்களுக்கு அதிர்ச்சிகரமாக கூட இருக்கும்.
ட்ரம்பை ஜனாதிபதி ஆக்க வேண்டும் என்ற திட்டமே அந்த தீவில் தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது வரைக்கும் அந்த ட்ரம்புக்கே அந்த ஐடியா இல்லை.
அப்படியா?
எங்க தொண்ணூறுகள் வரைக்கும் ட்ரம்புக்கு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லைங்க. அவர் ஆக்டர், அவர் ஒரு சினிமா நடிகர்.
ட்ரம்ப்
ட்ரம்ப் வந்து பதினான்கு வருடம் வந்து நாடக நடிகராக இருந்தவருங்க. அவருடைய ஹாபியே வந்து நாடக நடிப்பு தான் உங்களுக்கு. அவர் வந்து ஒரு ரஸ்லர், குத்துச்சண்டை வீரர் மாதிரியான வேலை பண்றாங்கல்ல ரஸ்லிங், அதுல ரொம்ப ஈடுபாடு.
ம். ஆமா.
அப்படித்தான் அவர் கேரக்டர். இப்போ ஆனா அவரை கொண்டு வரணும்னு எப்படி திட்டம் போடுறாங்கன்னா, நல்லா கவனிங்க, அமெரிக்கால ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் இருக்கு.
ம், ம்.
ஒன்று குடியரசு கட்சி, இன்னொன்று டெமோக்ராட்டிக் கட்சி. ரெண்டு வேட்பாளர்கள் தான் யாராவது ஒருத்தர் வெற்றி பெறுவாங்க. ஆனா குடியரசு கட்சியிலோ டெமோக்ராட்டிக் கட்சியிலோ தேர்தல் நடக்கும், யாரை வேட்பாளராக நிறுத்துறதுன்னு நல்லா கவனிக்கணும்.
ம்.
ஒவ்வொரு வருஷமும் வேட்பாளரா ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க, போட்டி போடுவாங்க. முத முதல்ல இவர் ஜனாதிபதி ஆனார்ல ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம், இவர் ஒருத்தர் தாங்க வந்து போட்டியிட தேர்வு மனுவே கொடுத்தவர், யாருமே கொடுக்கல.
ம்.
நினைச்சு பாருங்க.
அப்படியா?
இல்லைன்னா ட்ரம்ப் இது ட்ரம்ப் செலக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. குடியரசு கட்சியில் வேட்பாளராக வேற யாருமே வேட்புமனு தாக்கல் பண்ணல.
ம். ம்.
அப்ப பின்புலம் என்ன? பின்புலம் மொசாத் இருந்தது, பின்புலம் ஜெஃப்ரியுடைய ஃபைல் இருந்தது, ஜெஃப்ரியோட ஃபைல் இருந்தது.
எவ்வளவு பவர்ஃபுல், அதுவும் அமெரிக்கால. ம்.
எங்க முப்பது லட்சம் பக்கங்களை கொண்ட ஃபைலுங்க. அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இந்த வேலையை பார்த்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு எட்டுல பீக் ஆயிடுச்சு. இந்த பிரச்சனை வரும்போதெல்லாம் தட்டி விட்டுட்டாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுகளில் பல்வேறு நபர்கள் சிக்கிட்டாங்க.
ம், ம்.
அமெரிக்காவில் இருக்கின்ற பல்வேறு உயர்ல அதிகாரத்தில் உள்ளவங்க சிக்கிட்டாங்க, குடியரசு கட்சியில் உள்ளவங்க சிக்கிட்டாங்க. அப்ப இந்த குடியரசு கட்சிக்கான வேட்பாளர்ல தேர்வு நடக்கும்ல, அது அந்த வருஷம் ஃபுல்லா நடக்கும். இப்போ உதாரணமா நீங்க ஒரு குடியரசு கட்சியுடைய ஆட்கள், நம்ம எல்லாம், நான் தான் போட்டியிடணும்னு விரும்புறேன். இது மாதிரி பலர் போட்டிடுவாங்க. அப்ப எனக்கு இந்த பத்து பேர் போட்டிடுறோம், அதுல ஒருத்தரை செலக்ட் பண்றது குடியரசு கட்சியுடைய அந்த மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணுவாங்க யாரை தேர்வு பண்றதுன்னு.
ம்.
அதுக்கப்புறம் ஒருத்தரை வந்து போட்டி கொண்டு வருவாங்க. அதே மாதிரி தான் ஜனநாயக டெமோக்ராட்டிக் கட்சியில போட்டிடுவாங்க. ஃபைனலா அந்த ரெண்டு கட்சிக்காரங்களும் பட்டியலுக்கு வருவாங்க.
ம்.
நம்மளே பார்த்துருக்கோம், கடைசியில ரெண்டு பேர் போட்டி இருக்கும், அதுக்கப்புறம் ஒருத்தரை தேர்வு பண்ணி கொண்டு வருவாங்க.
ம்.
அது அமெரிக்கா வரலாற்றிலேயே எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்வானதுல இவர் ஒருத்தர் தாங்க போட்டிக்கே வந்தாரு.
<laughs>
இல்லைன்னா இவரை தேர்வு பண்ணிருக்க மாட்டாங்க.
ம். அப்ப அந்த கட்சியில இருக்கிற முக்கிய ஆளுங்க எல்லாருமே போயிட்டு வந்திருக்கிறாங்க.
முக்கிய ஆட்கள் ஃபுல்லா ஜெஃப்ரிட்ட போயிட்டு வந்திருக்காங்க, எப்ஸ்டீன்ட்ட போயிட்டு வந்திருக்கலாம், தெரியாது.
<laughs> அடப்பா.
அப்ப இந்த சிக்கல் தான் இவரை கொண்டாந்து தனித்துவமா நிப்பா. அப்ப எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க, என்னங்க ஒரு பிசினஸ் மேன் எப்படிங்க ஜனாதிபதி?
ம்.
பத்திரிகையில் எழுதுனாங்க, is a business man.
அப்ப அதனாலதான் பிசினஸ் மேன் பிசினஸ் மேன் சொல்லிட்டு இருந்தாங்க.
இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்பவே வந்து ட்ரம்புக்கு எழுபது வயசுங்க.
ஆ.
அமெரிக்க வரலாற்றில் எழுபது வயசுல ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வந்ததுன்னு கிடையாது.
ம்.
சம்பந்தமே இல்லாம ஒரு ஆளுநரா ஆகல, ஒரு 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 செனட்டர் ஆகல, அரசியலுக்குள்ள பெருசா இல்ல, ஜனாதிபதி தேர்தல்.
ஆனா ரொம்ப அனுபவமே இல்ல.
அதுக்கிடையில் அவர் ஏற்கனவே பத்து வருஷம் சுயேட்சையால நின்று போட்டியிட முயற்சி பண்ணாரு. எல்லாமே ஜனாதிபதி தேர்தலுக்கு தான், எதுலையுமே அவர் செலக்ட் ஆகல.
ம், ம். ம், ம்.
அப்போ ஃபைனலா குடியரசுக் கட்சிக்குள்ளே வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், குடியரசுக் கட்சி அல்லது டெமோக்ராட்டிக் கட்சி, ரெண்டு கட்சி வேட்பாளர் ஒருத்தர் தான் வெற்றி பெறுவார், அதான் வாய்ப்பு. டெமோக்ராட்டிக் கட்சியில யாரும் சிக்கல, அவங்க ஒத்துக்கல. இவர் குடியரசு கட்சியில அப்போ வரைக்கும் குடியரசு கட்சியில ஒரு உறுப்பினரே கிடையாது.
<laughs>
நினைச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி குடியரசு கட்சிக்கும் எதுக்கும் சம்பந்தமே இல்லை ட்ரம்புக்கும்.
ம்.
ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக ட்ரம்புக்கும் குடியரசுக் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்படி சம்பந்தம் இல்லாத ஒருத்தர், இப்ப நம்ம பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வந்தா என்ன எடுத்துக்குவீங்க? அப்படிதான் அப்படி கொண்டு வந்தாங்க, அப்படி கொண்டு வந்தாங்க.
ம், ம். தேங்காய் பொருட்கள் அமாவாசை ராஜராஜ சோழன் தான் பார்த்த மாதிரி.
அப்ப ஜெயிக்க அதெல்லாம் பெரிய விஷயமா பேசப்பட்டது. எப்படி ஒரு வெற்றியே வந்து இது மிகப்பெரிய ஸ்கேம்னு சொல்லிலாம் ரஷ்ய பத்திரிகைகள் எழுதினாங்க.
ம். இல்ல, ரஷ்யாவே சப்போர்ட் பண்ணுச்சுங்கிற மாதிரி டைவர்ட் பண்ணியிருந்தாங்க. அது யோசிச்சு பார்த்தா இப்ப தெரியுது.
ஆனா இது எல்லாம் யோசிச்சு பாருங்களேன் எங்க போகுதுன்னு.
<laughs>
அப்ப அந்த அளவுக்கு வந்து இந்த பக்கங்கள் இருந்தன என்பது சிக்கல் வந்து அந்த ஒரு பொண்ணுனாலதான்.
ம். ம்.
இன்னொரு விஷயம் சொல்றேன்,
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, நேரடியா இப்ப இவரை கொண்டு வந்து இப்ப ஜனாதிபதியா மாத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது அப்ப இஸ்ரேலுக்கு முழுமையா கைப்புள்ளையா இவர் இருப்பாருன்றதுனாலதான்.
அது அதுக்கு இன்னும் அதுக்கு இன்னும் ரெண்டு விஷயம் சொல்றேன், ரெண்டு ரெண்டு எவிடன்ஸ் சொல்றேன்.
ஆ. ஆ.
எவிடன்ஸ்னா உங்களுக்கு ஒரு வலு சேர்க்கிற மாதிரி.
ம்.
ட்ரம்புக்கு மூணு பொண்டாட்டி, மொத ஒய்ஃபு வேற, மூணாவது ஒய்ஃப் வந்து யூத சமூகத்தை சார்ந்த பெண்மணி.
ம். ம்ஹும்.
ஓகேயா? அந்த மூணாவது பொண்ணை அறிமுகப்படுத்தினதே இந்த ஜெஃப்ரி தான்.
ஓ.
அந்த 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 தீவுல தான் மருமகன் இருக்கான்ல, யாரு, மூத்த ஒய்ஃபோட பையன், அவன் முழுக்க முழுக்க இஸ்ரேலை சார்ந்தவன்.
மருமகனும் மருமகனும் ஆ.
அவன் ஒரு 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 மொசாத் அப்படின்னே சொல்றாங்க.
<laughs>
அப்ப இப்ப புரியுதா உங்களுக்கு கால்குலேஷன்? அப்ப ட்ரம்ப உருவாக்கி இருக்காங்க, ஒரு அமெரிக்க ஜனாதிபதியை நமக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆளா உருவாக்கி இருக்கு மொசாத்.
ம். அப்ப லேபிள் மட்டும்தான் அமெரிக்கா.
இல்ல, ஆமா, ட்ரம்பே மொசாத்துடைய உளவாளி தாங்க.
ம், ம்.
நீங்க இதுவே அடிப்படையில் சொல்றேங்க.
ஆமா.
ஏன் அதை சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து இவர் ஜனாதிபதியாக முத முதல்ல பதவியேற்றதுக்கு அப்புறம் இஸ்ரேல் போறார்.
ம்.
இஸ்ரேல் போறார், ஜெருசலத்துல வச்சு பேட்டி கொடுக்குறார். யாரு? ட்ரம்ப். முதல் முறையாக அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக பதவியேற்றதுக்கு அப்புறம் ஜெருசலத்துல பேட்டி கொடுக்குறார். என்ன தெரியுமா கொடுத்தாரு? இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்பது இரண்டு நாடுகள் அல்ல, ஒரே நாடுன்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னார்.
சொன்னார்.
இதுவரை எந்த அமெரிக்க ஜனாதிபதியும் சொல்லல. இரண்டாவது, ஜெருசலம் தான் இனிமே இஸ்ரேலுடைய தலைநகரம் சொன்னார். அதுக்குமே ஐக்கிய நாடுகள் சபையுடைய அந்த டிக்ளரேஷனுக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட். ரெண்டு. மூணாவது அவர் சொன்னது, அமெரிக்க தூதரகம் இனிமேல் டெல் அவிவில் இருக்காது, இஸ்ரேலில் இருந்து செயல்படும், அதாவது ஜெருசலத்திலிருந்து செயல்படும்.
ஜெருசலம். ம், ம். ஜெருசலம்.
இது இது அப்பவே நம்ம பேசணும். மூணா. நான்காவது ஒரு எவிடன்ஸ், பாலஸ்தீனத்தில் அந்த மேற்கு கரையில் கட்டப்படுகின்ற அத்தனை கட்டடங்களும் குளுஸ்னருடைய கட்டடங்கள். ட்ரம்புடைய மருமகனுடைய நிறுவனம் செய்கின்ற வேலைகள் தான் செஞ்சிட்டு இருக்காங்க. கரெக்டா? இப்ப எங்க கனெக்ட் ஆகுது பாருங்க. அவர் ஒரு
காசாவே இப்ப நான் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றேங்கிறாரு.
எல் எல்லாமே காரணம் அதுதான். இவர் ஒரு ப்ரோ ஜியோனிஸ்ட், அதாவது மனைவி ஒரு ஜியோனிஸ்ட், பலஸ்தீ ஒரு இஸ்ரேல்காரங்க, மருமக இஸ்ரேல், அஃப்கோர்ஸ் மகளுமே வந்து அங்க அந்த இடத்துக்கு சாஞ்சிட்டாங்க.
ம்.
கம்ப்ளீட்டா மொசாத்துடைய எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு நபராகத்தான் இவர் இருந்தார். அதற்கு பாலமாக இருந்தவர் தான் ஜெஃப்ரி.
ம்.
அது பின்னாடி என்ன ஆகி போச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் அவர் சரியா சிக்கிட்டார். அதாவது நீதிமன்றத்தில் சிக்கின உடனே அந்த ஃபைல் எல்லாம் லாக் பண்ணாங்க. இப்ப இப்ப ட்ரம்ப்பே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. ஏன்னா ஜெஃப்ரியுடைய அந்த ஃபைல்ல அவர் பேர் இருக்கு, சிறார்களுடைய செக்ஷுவல் அபியூஸ்ல இவர் பேர் இருக்கு, போட்டியிடக்கூடாது.
ம்.
உடனே நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இருக்கு, ஆனா இன்னும் தீர்ப்பு வராதனால அவர் போட்டியிடலாம்னு சொல்லி தான் அவர் விட்டாங்க.
ம்.
அமெரிக்காவுடைய சட்டம் என்னன்னா, ஜனாதிபதி ஆகிவிட்டால் அந்த கேஸ் நிற்காது. ஜனாதிபதி ஆகிட்டா அந்த கேஸ் தள்ளி வச்சிருவாங்க. நீங்க அவருடைய ஜனாதிபதி அவருடைய காலத்தில் எந்த வழக்கும் நீங்க போட முடியாது.
அப்படியா?
அது ஒரு சட்டம் இருக்கு. ஒரு அமெரிக்க ஜனாதிபதி மேல் அங்க நீங்கள் நீதிமன்ற வழக்கு தொடர முடியாது அமெரிக்கால.
அப்படியா? இந்த கிளின்டன் பீரியட்ல மோனிகா லெவின்ஸ்கி.
அது ஒரு சட்டம். அதெல்லாம் அது எதுவுமே நிக்காது. நீங்க வழக்கு அது போட முடியாது. அது எப்படின்னா, ஒரு அமெரிக்க ஜனாதிபதிக்கான அதிகாரம் அப்படி.
ம்.
அதை விசாரிக்கிறது கூட பின்னாடி தான். அது குற்றச்சாட்டு தான். என்ன பண்ணாங்க, அந்த நீங்க மோனிகா லெவன்சிக்குடைய பிரச்சனை, அவங்க அந்த மோனிகா லெவன்சி பேட்டி கொடுத்தாங்க, வெளியே வந்து பேசினாங்க. எந்த கேஸ் நின்றுச்சு?
ம்.
கிளின்டன் என்ன சொல்லிட்டாரு, அவங்க விருப்பப்பட்டு தான் உறவு கொண்டாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
அமெரிக்காவை பொறுத்தவரையில் விருப்பப்பட்டு உறவு கொண்டால் குற்றமே கிடையாது. பிரச்சனையே வந்து இப்ப மாட்டினதே இந்த பதினஞ்சு பதினாறு வயசு சிறுமிகள் என்கிறதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு சிக்கல்.
ம்.
இப்ப இதே வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே அது சிக்கலே இல்லாம போயிருக்கும்.
ம்.
இப்ப இன்னைக்கு பல லட்சம் இதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் போட்டோஸ் இருக்குன்றாங்க, எல்லாம் மாட்டியிருக்கு. இன்னைக்கு ஒண்ணுன்னா வெளியே வந்துட்டு இருக்குன்னு வைங்களேன். ஏன் ஒரு தைரியமா இருக்காருன்னா, அமெரிக்க ஜனாதிபதியாக உட்காந்து நாலு வருஷத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அவரை கேஸே ஃபைல் பண்ணாலும் கைது பண்ண முடியாது, அவரை தொட முடியாது.
கேள்வி அந்த கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர் பெண்மணியை பார்த்து பிக்கி அப்படின்றாரு.
அடிப்படையில் நீங்க பாருங்களேன், அடிப்படையில் பாருங்களேன், அடிப்படையில் பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய செயலை செய்யக்கூடியவர் தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம். இந்த வலதுசாரி சிந்தனை, இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டம், பெண்களை வந்து ஒரு போ போகப் பொருளாக பார்க்கின்ற மனோபாவம், அந்த எண்ணம் உள்ளவங்களுக்கு தானங்க இந்த மாதிரி பேச முடியும்.
ம்.
அப்போ ஒரு சிஎன்என் ரிப்போர்ட்டர் இப்படி கேட்டதுக்கு ஒரு என்ன வார்த்தை பேசுறாரு, ஒரு ஒரு கேவலமான வார்த்தையை பயன்படுத்துறாரு.
பிகின்டர்.
அப்ப வந்து ஒரு பெண்ணை கொச்சப்படுத்து.
ஆனா யாருமே கண்டனம் தெரிவிக்கலையே.
அதுதான் அமெரிக்கா ஜனாதிபதிக்கான பவர்,
ம்.
ஒண்ணும் பண்ண முடியாது, அது அதிகாரம். ஆனா மக்களுக்கு தெரியுது, இப்போ தவறான ஆளை நம்ம வந்து தேர்வு செஞ்சிட்டோம்னு தெரியுது.
ம்.
இன்னும் ஒரு நாலு வருஷம் போய் தான் ஆகணும்.
ம்.
ரெண்டாவது மூன்றாவது முறையாக அவர் வர முடியாது. அதே நேரத்துல இஸ்ரேலுக்கு ஏன்னா இந்த நாலு வருடத்தில் இஸ்ரேல் நினைச்சதை சாதிக்கலைன்னா இது மாதிரி ஒரு ஜனாதிபதி மாட்ட முடியாது, வரமாட்டார்.
ம். நல்லா வந்து சிக்கியிருக்காப்ல இஸ்ரேல்.
சிக்கினால தேர்வுங்க, மொசாத்துடைய தேர்வு தான் ட்ரம்ப்.
ம். ம்.
ட்ரம்போட தேர்வு அல்லது மொசாத்துடைய தேர்வு. அப்ப இன்னைக்கு ஏன் ஜெஃப்ரி வந்து இன்னைக்கு சிறைச்சாலையில கொல்லப்பட்டார்னா, அவர் கொல்லப்படவில்லை என்றால் இன்னைக்கு இன்னும் உண்மை வெளியே வந்துடும், பிரச்சனை ஆயிடும்.
ஆனா இப்போ கான்ஸ்பிரசி பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் கொல்லப்படல, இஸ்ரேல்ல பத்திரமா இருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க. அது நமக்கு தெரியல. ஆனா தெரியல.
அது நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து உடலை
ஒரு ரெண்டு ஒரு போட்டோ வந்தது, தாடி நல்லா ஃபுல்லா வச்சுக்கிட்டு நல்லா ஒயிட் கலர் ஹேரோட இருக்கிற மாதிரி. நமக்கு தெரியல. ஆனா
இல்ல, அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ட்ரம்போட ஆட்சி கிடையாது, அதனால நம்ம வந்து சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
ஆனால் மொத்தத்துல இது மிகப்பெரிய ஒரு கான்ஸ்பிரசி.
ம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி வந்து நம்ம நினைக்கவே முடியல. அதாவது ஒரு படம் வந்துச்சுல தமிழ்ல, யுத்தம் செய்யு ஒரு படம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தது.
ம். ம்.
இயக்குனர் சேரன் நடிச்ச படம், மிஸ்கின் இயக்கத்துல வந்த படம்.
ம். இயக்கத்துல.
அதுல இதுல வந்து ஒரு சின்ன அந்த நாட்டு இருக்கும். இதை நினைச்சவங்க பண்ணாங்களான்னு தெரியாது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு இடத்த, ஒரு கூடாரத்தை ரெடி பண்ணி, ஒரு தீவு மாதிரி விஷயத்தை ரெடி பண்ணி சிறுமிகளை விருந்தாக்குவதற்கு மாதிரி சீனு, அவர்களை இவங்கெல்லாம் திருப்பி பழி வாங்குவாங்க.
ம்.
அது த அது ஒரு காட்சி இருக்கும். இது இது அடிப்படையில் பார்த்தால் வந்து வெளிநாட்டுகளிலிருந்து இந்த நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான்.
ம்.
ஆனா அந்த காலகட்டத்துல இவங்க படம் எடுத்த காலகட்டத்தில் அது நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த படம் வரும்போதெல்லாம் புளோரிடால இவர் தனித்தீவை வாங்கிட்டார்.
ம். ம்.
ஸோ அது பத்திரிகைகள் செய்தியா வந்திருக்கலாம். அது கூட அது மிஸ்கின் தான் சொல்லணும், அதை வச்சுதான் எடுத்தியான்னு.
<laughs> ம். சரி, ஆனா அதை தாண்டி அங்க சடங்குகள்லாம் நடந்த மாதிரியான செய்திகள்லாம் வருது.
நான் என்ன சொல்
அது நம்ம சொல்றதுக்கு கூட நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்க.
இன்ன ஒண்ணு சொல்றேனே, ஏன் சிறுமிகள் அப்படிங்கிறத இந்த படமும் சொல்லிச்சு. நீங்க அந்த யுத்தம் செய்ய பார்த்தா தெரியும், அதுல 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 செய்தி இருக்கும். அறுபது எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆண்மை குறைவு இருக்கும், அதனால இந்த சிறுமிகள் வந்து ஆஹ் அவங்கள வந்து பயன்படுத்தினால் அவருக்கு ஆண்மை மீண்டெடுக்கும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு வெஸ்டர்ன்ல. மேலை உலகத்தில் பெரும் பணக்கார அந்த சமூகத்தில் இந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. இது இதை பத்தி நிறைய புத்தகங்கள் வந்திருக்குங்க.
ம்.
நிறைய புத்தகங்கள் ஹாலிவுட்ல இருக்கு. எண்பது எழுபது வயசு எண்பது வயசு பணத்தை உச்சம், எங்க பணத்தை கொட்டி வச்சிருக்கானுங்க.
என்ன பண்றதுன்னு தெரியல.
அன்னைக்குன்னு அவங்க சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இப்ப பில்கேட்ஸ் வச்சுக்கோங்க. பில்கேட்ஸ் வந்து அந்த காலகட்டத்தில் உலகில் பெரும் பணக்காரர். பில்கேட்ஸே சொல்றாரு, நான் சந்திச்சது உண்மைதான், நான் தப்பு பண்ணலன்னு.
அவருக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு எழுதி வச்சிருக்கிறார்.
அதை வேற எழுதி வச்சிருக்கானுங்க.
<laughs>
திருப்பி சுப்பிரமணிய சுவாமி சொன்னதான் சொல்லணும், அவனே ஒரு பிம்பு எதுக்கு நீ போய் சந்திச்சேன்னு கேட்கிற மாதிரி.
ஆமா.
அப்ப அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறது மேலை நாடுகளில்.
ம். ம்.
ஆ மேலை நாடுகள் தான் சொல்றேன். பெரும் பணக்காரர்களுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
ம்.
எழுபது எண்பது வயசு சார்ந்தவர்கள் பதினைந்து வயசு பெண்ணோடு
அப்ப தன்னோட ஆசைக்காக இவங்க ஒரு சடங்கு மாதிரி இதை பண்ணிருக்கிறாங்க.
பண்ற இதான் சடங்கு. நீங்க சொன்ன சடங்கு சொல்றேன், இது இருந்திருக்கு.
ம்.
இரண்டாவது, ஆண்மை குறை வேண்டும் ஒரு சிறுமிகளுக்கு தெரியாதுல்ல. ஒரு ஒரு எழுபது எழுபது எண்பது வயசு, இப்ப இது நீங்க வயதான கொஞ்சம் பெண்கள்னா அவங்க கண்டுபிடிச்சு அவங்க வந்து சொல்ல முடியும். சிறுமிகளுக்கு என்ன தெரியும் பாவம். இப்ப எவ்வளவு பெரிய ஒரு வல்காரிட்டி, இதை நம்ம பேசவே நமக்கு வந்து கூசுது ஒரு பக்கம். ஆனா இது இருந்திருக்கிறது. பெரும் பணக்காரர்கள், அதுலயும் உச்சத்துல பெரும் அதிபர்கள், நாட்டை ஆட்சி செய்பவர்கள், இவர்கள் பேரெல்லாம் அடிபடுது.
அவங்க ஒரு மாடமும் வச்சிருக்கிறாங்க, ஒரு ஏதோ தொழுகட் பண்ற மாதிரி என்னவோ.
அதான் சொல்றேனே, இந்த இது மாதிரியான செய்திகள் பல ஹாலிவுட்ல படங்களும் வந்திருக்கு. இதெல்லாம் கசிந்து வந்ததுதான். இப்ப நீங்க இந்த எடுக்கல.
தெரியாம அவனும் எடுக்கல.
இப்போ ஜெஃப்ரியோடைய மனைவி தான் அதுல முக்கியமா இருந்திருக்காங்க.
ம்.
இந்த இந்த ஜெஃப்ரி அவங்களுடைய மனைவி தான்
அது மனைவி இல்ல, அப்படி ஓடிட்டு இருந்ததுதான் மேக்ஸ்வெல்.
அப்படிதான் அவங்க தான் முக்கியமா இருந்திருக்காங்க.
இருபது வருஷம் இப்ப தண்டனை உள்ள இருக்காங்க.
ஆமா, இது வந்து ஒரு இது வந்து ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட உலக அளவில், சர்வதேச அளவில் ஒரு கான்ஸ்பிரசியா, அது ஒரு தனி ஒரு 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 உலகமா, எந்த விதமான யாரும் அவ்வளவு எளிதா உள்ள போயிடாம அதிகார மட்டத்தில், உயர்ந்த அதிகார மட்டத்தில் இருக்கின்ற நபர்களை மட்டும் குறிவைத்து, இப்ப இஸ்ரேலு தாங்க இதுக்கு இதுக்கு ஃபண்ட் பண்ணதே தான் சொல்றேன், இதுக்கு ஃபண்ட் பண்ணதே மொசாத் ஃபண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். உருவா ஓடிக்கிட்டு இருக்கு. ம். அந்த இடம் செலக்ட் பண்ணிருக்காங்க பாருங்க, சுத்தி தீவு, தண்ணி.
அப்ப உலகத்தில் இருக்கின்ற பெரிய அதிபர்களை கைகளை போட்டுக்கணும், இது ஒரு ஹனி டிராப்.
ம், ம், ம்.
அந்த வீடியோவுக்கு பயந்து தான் இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா பல ஒப்பந்தங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
நீங்க உங்களை
இப்ப இந்தியால நம்ம நாட்டிலேயே எத்தனை பேர் இப்போ வருது பாத்தீங்களா? நந்திதா தாஸ் ஒரு நடிகை, அப்புறம் அனுராக் கஷ்யப்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர், ஆதித்யா சோப்ரா, வரிசையா வந்துகிட்டு தான் இருக்கு.
அவர்லாம் ரொம்ப பாப்புலரான இயக்குனர். ஆமா ஆமா, அதான் சொல்றேனே, இது இது ஒரு வகையான யுத்தம் செய்தான்.
ம், ம். ஆமா.
ஆமா, அப்படிதான் நடந்திருக்கு. ஆனா இது ஒண்ணுன்னா வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் பக்கங்கள் இருந்ததா சொல்றாங்க.
ம், ம். ம்.
இது எல்லாமே இப்ப அமெரிக்க நீதிமன்றங்களில் இருக்குது. இப்ப அத
சரி, நான் என்ன கேக்குறேன் கடைசியா, இந்த அந்த அவங்களுடைய அந்த புனித பூமி பேர் கூட சொல்ல வேண்டாம், அந்த புனித பூமியை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு அசிங்கங்கள் அவங்க செய்வாங்களா தங்களுடைய உளவுத்துறையை வச்சு?
நீங்க அந்த மொசாதை பத்தி நீங்க இன்னும் வந்து உங்களுக்கு புரிதல் வந்து இன்னும் முழுமையடையலன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் அந்த அடிப்படையில கேட்கல. ஒரு நாட்டுக்காக செய்யறாங்கன்றது வேற, புனித பூமி அவங்கள பொறுத்த வரைக்கும் புனித பூமி, வாக்களிக்கப்பட்ட பூமி.
அது வேற, அது வேற. ஆனா அந்த புனித இடத்துலயே அவங்க நிறைய பண்றாங்களே,
ஆஹ் உலகத்திலேயே அந்த எல்ஜிபிடி
எல்லாமே அங்கதான் நடக்குது. இப்ப எல்ஜிபிடியுடைய மெயின் சென்டர் அங்கதான்.
அங்கதான்.
அப்ப என்ன சொல்றீங்க? அப்ப அது அவர்கள் அது அவர்களுடைய மதத்துக்கு எதிரான ஒரு விஷயம் தான் எல்ஜிபிடி.
அதுலயும் ஜெருசலம் தான். அதான் கொடுமை. ம்.
ஆனா அங்கதான் மெயினான இடம், அது ஜெருசலத்தில் நடக்குது.
ஆமா, நடக்குது. ம்.
இப்ப என்ன சொல்வது? அதெல்லாம் அவங்க பாக்குறது இல்ல. அவர்களுக்கு வேலை முடியணும்.
ம். அவ்வளவுதான்.
எந்த என்ன எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் அது.
ம்,
உங்களை வந்து அவங்க அதுல அசிங்கப்படவோ அவமானப்படவோ அவர்களுக்கு எதுவுமே இல்லை.
ம், ம்.
எந்த எல்லைக்கும் போவாங்க. ஒருத்தரை வந்து காலி பண்றதுக்கும் சரி, ஒருத்தரை வந்து கையகப்படுத்துவதுக்கும் சரி, எந்த எல்லைக்கும் போகக்கூடிய மனோபாவம் மொசாத்துக்கு உண்டு.
ம்.
அதே மாதிரி இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, மொசாத்தை உருவாக்கின்ற அந்த உ- அந்த உறுப்பினர் இருக்காங்கல்ல, அது ஆளை தேடுறது இல்லை, ஆளை உருவாக்குவாங்க. இப்போ நீங்க இந்தியாவில் இருக்கின்ற அஹ், ரா இருக்கு, அதுக்கு ஆளை ரெக்ரூட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ட்ரைனிங் கொடுப்பாங்க. இவங்க அப்படி இல்லை, அவர்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களை மோல்டு பண்ணி தான் உங்களை ஆளை எடுப்பாங்க. அந்த மாதிரி ஆளை மட்டும் தான் உள்ளேயே ரெக்ரூட் பண்ணுவாங்க.
ம்.
அவர்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குல்ல, எனக்கு இப்படி ஆள் வேணும், இந்த குணம் இருக்கணும், இந்த ஆட்டிடியூட் இருக்கணும், இந்த கேவலமான எண்ணங்கள் இருக்கணும், இதெல்லாம் இருந்தாதான் உங்களை எடுப்பானுங்க.
ம்.
ஓ, எதுக்கு வேணாலும் துணியணும், பணத்துக்கு ஆசைப்படணும், நீங்க அந்த எத்திக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு உங்களை ட்ரெயின் அப் பண்ணா அவனுக்கு ஏற்ற மாதிரி ஆளா மாத்திங்கன்னா மாத்திக்குவானு.
ம்.
இப்படித்தான் உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் நம்ம பேசிட்டு இருக்க எல்லா ஊர்களிலும் கூட அவர்களுக்கு ஆள் இருக்கிறது.
ம்.
அவங்க ஞாபகப்படுத்துறேன், இந்த சமீபத்துல சிரியால வந்து பேஜர் வெடிகுண்டு வெடித்ததில் தொடர்புடையவர் கேரளாவில் இருக்கின்ற வயநாடு ஒருத்தர்.
கேரளா.
அப்படி பாருங்க. அப்ப அந்த அளவுக்கு அவர்களுடைய கரங்கள் நீண்டு இருக்கின்றன உலகம் முழுவதும், ஆக்டோபஸ் மாதிரி.
ம். ஆக்டோபஸ் மாதிரி.
அதனால இது நம்ம வந்து எளிதாலாம் கடந்து போயிட முடியாது.
இப்ப இந்த எப்ஸ்டீன் மாட்டினது கூட மாட்டினது ஒரு ஆள் தான், நிறைய
எப்ஸ்டீன் வந்து டிப் ஆஃப் the ice தான்.
அவ்வளவுதான்.
இந்த பெரும் மலைகள் வந்து கடலுக்குள்ள இருக்கும்ல, ஐஸ் மலை, அந்த முனைதான் ஜெஃப்ரி எப்ஸ்டீன்.
ம்.
உள்ள அவ்வளவு விஷயங்கள் உள்ள இருக்குது.
ம்.
அது வெளியே தெரியாம இருக்கிறது தான் அவனை காலி பண்ணாங்க. இன்னும் வெளியே தெரியாம இருக்கிறதுக்கு யாரெல்லாம் காலி பண்ண போறாங்கன்னு தெரியல.
தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும்.
அதான்.
அதான் ரொம்ப நன்றி பை. அதான் அந்த எப்ஸ்டீன் ஃபைலை பற்றி சில விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். இங்கே பல விஷயங்கள் பேசுனீங்க. ரொம்ப உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.